அந்த ஒரு நிமிஷம் நினைச்சு பார்த்துச்சுன்னா ஒரு பெரிய வெக்கம், ஆனந்தம். அது பாரு அந்த ஆ- ஆயா முகத்துல சிரிப்பு. அப்போ இது எதற்காகனா அந்த சுவாமிக்கு அவர் முன்னாடி சந்தோஷமா நீங்க மாலை மாற்று அமைஞ்சிருக்காரு. இந்த ஜென்மாவில இவங்க நமக்கு மனைவியா அமைஞ்சிருக்காரு. இருவரும் சேர்ந்து ஒரு கைங்கரியம் செய்து அது பலிக்கும். நியமம் சொல்லியிருக்கு. ஒன்பது சுமங்கலிருந்து இந்த கும்பாபிஷேகத்தை இன்னும் ஏற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தம்பதி சங்கல்பம்.
நான் தான் இந்த சிலை ஒர்க் பண்ணோம். சபதி, சொந்த ஊர் மதுரை. இந்த நாச்சிப்பட்டில் கும்பாபிஷேகம் வந்து நடக்குது.
இப்ப நீங்க எல்லாம் அதுதான் செய்ய போறீங்க.
ஏரிக்கரைக்கு மேலே இருக்கிறது முனீஸ்வரர் ஆலயம்.
முதல்ல பெண்மணி ஆனவள் உங்க வீட்டுக்காரருக்கு மாலை போடுங்க. அடுத்து அவர் உங்களுக்கு மாலை போடுவார்.
எல்லாம் ஆலயம் நடக்குது. இருக்கிறது இன்னும் இன்றைய கும்பாபிஷேகம்.
கெட்டிமேளம்
நான் பண்ண சபதி. நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்க. எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க.
எல்லாருமே அக்ஷயம் விட்டுடும். மந்திரம் சொல்றேன்.
நேற்று ஆள் வரல சார், எல்லாம் இப்போ ஆள்லாம் எல்லாம் வந்துட்டாங்க.
நாம வாழ்நாள்ல எதுக்காகலாம் கஷ்டப்படுவோமோ அந்த கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி நமக்கு சுபிக்ஷம் உண்டாகணும்ட்டு நீங்களும் என்ன பண்ணும், உங்க பிரார்த்தனைய மனசுல நினைச்சிருந்து அந்த அக்ஷதைய தலையில கொட்டி இந்த அஞ்சு டைம் பிள்ளையார நினைச்சிட்டு அதுக்கப்புறம் உங்க முனீஸ்வரர் நினைச்சு வலது கை பிரம்மாண்டானம் வியக்த அவ்யக்த மதசங்கார பிருத்திவிய தேஜோ வாயு ஆகாசத்தை ஆவரணே ஆவృతే அஸ்மி மகதி பிரம்மாண்ட கரண்ட மண்டலே ஆதார சக்தி கூர்ம வராக அனந்தாதி அஸ்திக்ஷோபரி பிரதிஷ்டிதே அதல விதல சுதல தலாதல ரசாதல மகாதல பாதாள லோகஸ்ய பரிதலே பூலோக புவர்லோக சுவர்லோக மகர்லோக ஜனோலோக தபோலோக சத்யலோகாதி சப்த லோகேஷு அதோபாகே மகாநாலயமான பணிராஜ வேஷேஷ சகஸ்ரபணாமணி மண்டல மண்டிதே ஐராவத புண்டரீக வாமன குமுதாஞ்சன புஷ்பமீர காம்போஜ சாவர சௌராஷ்டிர அநேக தேச அலங்கிருதே மம பாத சமஸ்த துரித சயத்வாரா ஆக்னயா பரமேஸ்வர பிரித்யர்த்த.
நேற்று வந்து நைட்டு வந்து ஐயர் ஐயர் பையன் கூட்டு வந்து
இப்ப இங்கிருந்து ஒரு செல்வி நாமியகம், குபேந்திர நாமதேசகம், சின்ன பாப்பா நாமியகம், உண்ணாமலை நாமதேசகம், தேவராஜ் நாமதேசக, முருகன் நாமதேசக, புவனா நாமியகம், ஆறுமுகம் நாம சங்கர் நாமதேசக, சங்கீதா நாமம், Palani நாமதேசக, குப்பு நாமியகம், முனியப்பன் நாமதேசக, சங்கீதா நாமதேசக, ஏழுமலை நாமியகம், சேகர் நாமதேசக, அருணாச்சலம் நாமதேசக, செல்வி நாமியகம், அருணாச்சலம் நாமதேசக, வினய் நாமதேசக, சத்யராஜ் நாமதேசக, உஷா நாமியகம்.
Ram Ram the Films.
முடிஞ்சா எல்லா குடும்பானாம் சௌ தைரிய வீரிய விஜய ஆயுளாரோகிய சித்தியர்த்தம் கனக.
வஸ்துவாகன லக்ஷ்மி கடாட்ச பிராப்தியர்த்தம் விசேஷ ஸ்ரீ முனீஸ்வர சுவாமினः கும்பாபிஷேக வைபவகால அனுபவகால பிரகாச ஸ்வரூபாய ஸ்ரீ முனீஸ்வர சுவாமினः மகாபிரசாதேன சித்தியர்த்தம் ஆதித்யாதி நவகிரக தோஷ நிவர்த்தியர்த்தம் சூரிய சந்திர அங்காரக புத குரு சனீஸ்வர குருகே வசாது நவாம்ச வசாது துவாதசாம்ச வசாது வசாது ஆதான லக்ன வசாது ஆதானாம்ச வசாது சம்பத்சர பல வசாது மாச பல வசாது பக்ஷ பல வசாது வார பல வசாது தின பல வசாது துராம்ச பல வசாது ஆதான நட்சத்திர பல வசாது ஆதான அம்ச பல வசாது ஆதான நட்சத்திர பல வசாது ஜென்ம நட்சத்திர பல வசாது ச யஜமானஸ்ய சுபஸ்தானேன ஸ்திதः ச யஜமானஸ்ய மகாலட்சுமி கிருபாகடாட்சேன சித்தியர்த்தம் தேவதா பரம்பர தேவதா பாரம்பரிய தேவதா ஸ்ரீ முனீஸ்வர சுவாமினः மகாபிரசாதேன சித்தியர்த்தம். சட்டை போட்டு உள்ள வரக்கூடாது, அவங்க போட்டோகிராஃபர்ன்றதுனால கொஞ்சம்
அப்படியே பூர்ணாவதி வந்து எல்லாரும் தொட்டு சேவிச்சுங்க எல்லா பக்தர்களும்.
பாலாஜி கலையை சேர்ந்த பங்காளிகள் இடையே நடத்தக்கூடிய மாபெரும் கும்பாபிஷேக நிகழ்ச்சி இப்பொழுது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைத்து பக்த கொடிகளையும் ஊர் பொதுமக்களையும் வருக வருக என வரவேற்று அவருடைய குடும்பங்கள் மென்மேல் வளர எல்லாம் வல்ல முனீஸ்வரனை பிரார்த்திக் கொள்கின்றோம். அவருடைய குடும்பம் மென்மேலும் வளர ஆள் போல் தழைத்து அருகம்புல் போல் வேரூன்றி மூங்கில் போல் வளர்ந்து முல்லை போல் அவருடைய வாழ்வில் என்றென்று மலர்வீச எல்லாம் வல்ல இறைவன் முனீஸ்வரனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி. சுபோதயம். பாலாஜி கலையை சேர்ந்த பங்காளிகள் இணைந்து நடத்தக்கூடிய மாபெரும் கும்பாபிஷேக நிகழ்ச்சி புகழ்பெற்ற சிவாச்சாரியர்களை கொண்டு வெகு சிறப்பாக இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியை காண வந்த அனைத்து பக்த கோடிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பாலாஜி கலையை சேர்ந்த பங்காளிகள் மூலமாக நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வருக வருக என வரவேற்கின்றோம். வேண்டுவோருக்கு வேண்டுவோம் தரக்கூடிய முனீஸ்வரனை பிரார்த்திக் கொண்டு இன்றைய தினம் விடியல் செய்யும் நேரத்தில் முனீஸ்வரனுக்கு நீர் தெளிக்க இருக்கின்ற காரணத்தினால் அனைத்து பக்த கொடிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள். மீண்டும் தெரிவிக்கிறோம். பாலாஜி கலையை சேர்ந்த பங்காளிகள் இணைந்து நடத்தக்கூடிய மாபெரும் கும்பாபிஷேக நிகழ்ச்சி வெகு வெகு சீரி சிறப்புமாக சிறப்பித்து இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு காண வந்த பக்த கொடிகளையும் பொதுமக்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
கும்பாபிஷேகம் ஈஸ்வரனுடைய மாபெரும் கும்பாபிஷேக நிகழ்ச்சி இப்போது முடிவுற்ற நிலையில் பக்தர்களுக்கு அன்னதான நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அனைவரும் அமைதியாக இருந்து அந்த அருள் பிரசாதத்தை வாங்கி வாங்கி கொள்ளுமாறு உங்களை அன்போடு பாலாஜி கரை பண உதவியாகவும் பொருள் உதவியாகவும் மற்றும் தங்களுடைய உழைப்பையும் கருதாமல் இந்த அர்ப்பணித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பங்கா பாலாஜி கரையை சேர்ந்த பங்காளிகள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவளை வருக வருக என வரவேற்று அவருடைய குடும்பத்திலே எல்லா வாழ்வு நலன்களையும் பெற்று எல்லா செல்வ வளங்களையும் பெற்று பதினாறு செல்வங்களையும் பெற்று அவருடைய வாழ்வில் என்றென்றும் முன்னேற எல்லாம் வல்ல முனீஸ்வரனை பிரார்த்திக்கின்றோம். ஹலோ.